தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி கழகத்தின் சார்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தையும் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களையும் அவதூறாக பேசிய திருச்சி சூர்யா, தமிழா தமிழா பாண்டியன் மற்றும் சவுக்கு சங்கர் ஆகிய மூவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு தாம்பர மாநகர காவல் ஆணையாளர் அவர்களுக்கு கடிதம் கொடுத்து இந்த மூவர் மீதும் அவதூறு வழக்கு பதியுமாறு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் செங்கற்பட்டு மாவட்டம் தாம்பர மாநகர தெற்கு பகுதி சார்பாக இன்று புகார் அளித்துள்ளோம். இந்த 3 நபர்களும் பத்திரிகையாளர் என்ற போர்வையிலே அரசியல் நாகரிகமற்று கொடுக்கின்ற காசுக்காகவும் கிடைக்கின்ற ரொட்டி துண்டுகளுக்காகவும் கழகத்தின் காவல் தெய்வம் அன்னியார் அவர்களையும் கழகத்தையும் அவதூறாக பேசுவதை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே நேரத்திலே காவல்துறை அவர்கள் மீது கடுமையான சட்டம் மூலம் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தெற்கு பகுதி சார்பாக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அண்ணன் அனகை முருகேசன் அவர்களின் ஆலோசனையாக இன்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளா இருக்கும். 10 நாளா வந்து தமிழ்நாட்டுல வந்து என்னவோ தேமுதிக என்னவோ ரொம்ப இதுவான தாண்டிட்டா மாரி சில நாய்ங்க எலும்பு துண்டுக்காக ஆசைப்படுற நாய் ஒருத்தன் திருச்சி சிவா, அவனுக்கு வரலாறு என்னன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் வரலாறு அவனுக்கு சொல்றேன். இந்த சேனல் மூலியமா அவனுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துன்றது தாம்பரம் தெற்கு பகுதி சார்பாக ஒரு வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். என்ன அர்த்தம்னா, என்னுடைய தலைவர் மறைந்த தலைவர் டாக்டர் கேப்டன் அவர்கள் திருமங்கலம் என்ற ஒரு ஊர்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு அன்னைக்கு ரேட்டு வந்து அந்த இடத்துடைய மதிப்பு வந்து ரொம்ப கம்மியா தான். இன்னைக்கு ரேட்டு 25 கோடி ரூபாய் சொத்துடைய மதிப்பு. அந்த இடத்த எங்கள் தலைவர் வந்து அவங்களுக்கு பட்டா வந்து நம்ம இன்னும் இது வந்து ஒரு தமிழ் டிவில வந்து அந்த பட்டா வழங்கப்பட்டிருக்கு. தலைவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த மக்கள் வந்து சொல்லி அந்த பட்டா பெற்றுக்கொண்டு சென்றிருக்காங்க. இதெல்லாம் தெரியாத வரலாறு தெரியாத வரி வரிகின் நாய் சூர்யா சொல்றான் எங்களுடைய தலைவரை பத்தி தப்பு தப்பா. அடுத்தபடியாக கொரோனா டைம்ல எங்களுடைய தலைவர் கேப்டன் அவர்கள் ஆண்டாள் காலேஜ்ன்றத அந்த இடத்துல இந்த தமிழ்நாட்டுல யாரும் வந்து முதலிடமா வந்து ஒருத்தர் கொரோனாவில இறந்து போனவங்க புதைக்கிறதுக்கு கூட அனுமதி தரல. ஆனா தலைவர் என்ன சொன்னாரா, என் இடத்துல வந்து கல்லூரியில வந்து நீங்க பொதிச்சுக்க வந்து அனுமதி கொடுத்தாரு. அடுத்தபடியாக ஆண்டாளுடைய நம்ம தலைமகளுக்கு கோயம்பேடு அந்த இடத்துல அனுமதி கொடுத்தாரு. இதெல்லாம் வரலாறு தெரியாத வைபருகி இந்த தமிழா பாண்டியன் பாண்டியன் அவன் கேட்கிறான், என்னவோ இவன் தான் வந்து விளக்கு பூச்சி நின்று எங்களுடைய மண்டபத்தை இது பண்றான்னு சொல்றான். டேய் நாய, உன்னை நான் கேட்கிற ஒரே கேள்வி, நீ உண்மையான ஒரு நேர்மையான ஒரு நல்ல ஒரு வாயை வாடி கூடாத நீ நேரடியாக ஏன் கூட வா.
நான் உனக்கு பேட்டி தர தயாரு. நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரில சந்திக்கலாம். நான் இருக்கிறது தாம்பரம் தெற்கு பகுதி தான், தர்மா தான் கேட்டு தர மாதிரி நான் பேட்டி தரேன். ஒரு உனக்கு கிட்டத்தட்ட நீ இவ்வளவு ஒரு வாயை தேவையெல்லாம் வாடகை விடுற. உன் குடும்பத்துல உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி உங்க பிள்ளைங்களாம் தெரியாது. எதை பேசணும்? எதை நாட்டுல வர்ற தண்ணி வசதி இல்ல, ரோடு வசதி இல்ல, பஸ் வசதி இல்ல, இதெல்லாம் மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது. எவனோ போற எலும்பு துண்டுக்கு சூர்யா, சூர்யா போல நாயி, தமிழ் தமிழ் பாண்டியன், சவுக்கு சங்கர், இவன் என்ன ஒரு லேடிஸ் பாலியல் ஒண்ணு மாட்டினா சவுக்கு சங்கர் அவன் கேட்கறான். அந்த நாயெல்லாம் கேட்கிற அளவுக்கு தேமுதிக தேஞ்சு போச்சு. 2011ல நாங்க தான் ஏடிஎம் ஒரு கூட இருந்து எத்தனை சார் ஓட்டு வாங்கினோம். அன்னைக்கு எங்கடா போயிருந்த? புடுங்க போயிருந்தடா. சூர்யாவை கேட்கறான், புடுங்க போயிருந்தியா? இவனை தமிழ் தமிழ் பாண்டியனுக்கு தமிழ் தமிழ் பாண்டியன் தலைவர் நான் வந்து மண்டபத்தை தலைவர் சொல்ல வந்துடுறேன், நல்லா ஆம்பளை உன் செவிலு தூங்கிருக்கான் தலைவர் அவன்தான் சொல்றான். ஆண்டா இடம் வந்து இன்னொருத்தர் சொல்ல என்ன போயிருந்த கோமாரி ஸ்டேஜ்ல பத்தினாடா தமிழ் தமிழ் பாண்டியாவன. தேமுதிக சார்பா எல்லாரும் மகளிர் இருந்து அடிமட்ட வட்டச்செயலாளர் கிளைச்செயலாளர் இருந்து கொந்திரிச்சு போயிறாங்க. இதோட உங்களுக்கு நிறுத்துங்க. ஆனா திருச்சி சூர்யா சொல்றேன், இது வந்து ஒரு பகுதி நீ சொன்ன 2000 பேர் தான் குத்துறான். 2000 பேர் உன்னால தாக்கு பிடிக்க முடியல பதில் சொல்றதுக்கு. என்ன இருக்கிற அனைத்து நிர்வாகி கிளம்புனாங்கன்னா தாத்தா பாண்டியன், உங்க அப்பா உன்னும் அப்பா யாரும் தாக்கு பிடிக்க முடியாது. இது நான் வந்து ஏன் இந்த வருத்தத்தோட சொல்றேன்னா, நாங்களும் சரி எதுவுமே பண்ணக்கூடாது போட கம்முன்னு தான் இருந்தோம். ஆனா நீங்க பண்ற அநியாயத்தை தட்டிய காரணத்துல தேமுதிக தொண்டை வந்து எதுக்குமே தயாரானவன், புரியுதா? எதுக்குமே தயாரானவன். தலைவர் ஆரம்பத்துல இருந்து ராணுவத்தை கட்டுப்பட்டு வச்சிருந்தாரு. இப்ப அதான் கட்டுப்பட்டு. இதுக்கு மேல நீங்க தேமுதிக சீன்னா நீ எவ்வளவு பெரிய ஆளு, நீ எவனு உனக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, நாங்க பயப்படவே மாட்டோமா. தேமுதிக சார்பா எவனும் பயப்படவே மாட்டோம். உங்களை ஊரு பூந்து அடிக்கிறது மட்டும் இல்ல, கண்ட இடத்துல என்னோட தொண்டை ஒருத்தவங்க விட்டு வைக்க மாட்டான் தேமுதிக தொண்டை. அதை மட்டும் பாத்துங்க.
அவர்களுடனும் இங்க மகளிர் அனைவரும் சேர்ந்து திருச்சி சூர்யா மேலையும் தமிழா பாண்டியன் மேலையும் சவுக்கு சங்கர் மேலையும் மிகவும் கோபத்தோடு காவல் நிலையத்தை வந்து நாங்க புகார் அளித்துள்ளோம். இதற்கு காவல் நிலையத்துறையினர் தக்கபடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா எங்க தலைவரை பத்தியும் எங்களுடைய பொதுச் செயலாளரை பத்தியும் எதுவுமே தெரியாது. திருச்சி சூர்யாவுக்கு எதுவுமே தெரியாது. முதல்ல அவன் குடும்பத்தை பேசக்கூடாதுன்னு சொல்றான். முதல்ல அவன் வந்து மத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசலாமா? அவனுக்கு அறிவு இல்லையா? அவங்க அப்பா எப்படி இருக்கிறான், அவனுடைய குடும்பம் எப்படி இருக்கு, அதை பத்தி அவன் யோசிச்சிருக்கானா? அவன் அப்பா அவனை சேர்த்துக்கிட்டானா? வீட்டை விட்டு வெளியே துரத்தி இருக்கான். அது அவன் வந்து அவன் குடும்பத்தை பார்க்க துப்பு இல்லாத நாய் எங்க அண்ணியாரை பத்தி பேசுற. அவங்க வந்து எங்களை லேடி கேப்டன் சொல்லியிருக்காங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்தனா கேப்டன் எப்படி அடிப்பாரோ அதே மாதிரி அவனை எதால அடிப்போம்னே தெரியாது. எல்லாத்துலயும் சேர்த்து வச்சு நாங்க மகளிர் எல்லாரும் அடிப்போம். அவன் இந்த பக்கம் கூட வர முடியாது. அப்படி ஒரு கோபத்துல நாங்க எல்லாரும் இருக்கோம்.
பேசுங்க சார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அந்நியாரின் ஆணைக்கிணங்க நமது செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த வழக்கு நாங்க தொடுத்திருக்கோம். தாம்பரம் தெற்கு பகுதி மகளிர் அணி செயலாளர் பேசுறேன். யார் அந்த திருச்சி சிவா, அதுக்கப்புறம் அந்த சூர்யா, அப்புறம் அந்த சவுக்கு சங்கர், இவங்களுக்கு என்னடா அடமொழி? நீங்களா நல்ல குடும்பத்துல தான் பிறந்தீங்களா? அந்நியரை பத்தி என்ன தெரியும்? கேப்டனை பத்தி என்ன தெரியும்? நீங்களா கட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சுடா? உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து என்னத்தை கத்துக்கிட்டீங்க? நல்ல விஷயங்களை பரப்புங்கடா. அவங்க கிட்ட இருந்து அவதூறா பேசி அவங்கள அவமானப்படுத்துறதா அவங்க வீட்டுல கத்து கொடுத்தாங்களா? நிச்சயமா நீ நல்லவளுக்கு பிறந்திருக்க மாட்ட. தைரியமான ஆளா இருந்தா தாம்பரத்துலதான் நான் இருக்கேன். எனக்கு ஒரு ஆளுக்கு நீ பதில் சொல்றா, அப்புறமா அன்னிக்கிட்ட பேசிக்கலாம். செருப்பால உன்னை அடிப்பேன். தைரியம் என்ன, நீ தாம்பரம் வா, நீயா நானான்னு பாத்துக்கலாம். நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், நீ என்ன புடிங்கியா இருந்தாலும் என்கிட்ட புடுங்க முடியாது. பாத்துக்கிட்டியா? நிச்சயமா நீ நடக்கும்டா. நீ ஒரு ஆளுக்கு நீ பதில் சொல்லிட்டு போ. நீ சரியா ஆம்பளைக்கு நீ பிறந்தேன் நானே ஒத்துக்கிறேன்டா. அதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லடா. நீ எல்லாம் ஒரு பொறுக்கினே நான் முடிவு பண்ணிட்டு வந்தேன்.
மகளிர் அணி என்னைக்குதான் அவங்கள விடமாட்டோம்.
மகளிர் அணிக்கு நீ முதல்ல பதில் சொல்லு, அப்புறமா நீ அந்நியாருக்கு போய் பதில் சொல்லலாம். நாங்க இங்க இருக்கோம், எங்களை தாண்டி நீ அந்த கோட்டைக்குள்ள நுழைடா. முதல்ல எங்களை தாண்டி நீ முன்னாடி நுழை, அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம். என்ன சூர்யா இருந்தானே, என்ன விளக்கண்ணியா இருந்தாலும் நீ என்ன என்கிட்ட பேசுறா, நான் பேசிக்கிறேன் உன்கிட்ட.